ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம. வணக்கம் மக்களே. உங்களுக்கு வேண்டும் என்பதை நிறைவேற்றிக் கொள்ள மிக அதிசூட்சமமான மூன்று விதமான வழிபாடு முறைகள். இனி வாழ்வில் கஷ்டமே இருக்காது. வழிபாடு 1, நவகிரக வழிபாடு. தினமும் காலையில் நவகிரகம் சுற்றிட்டு, அதனுடைய டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 6லேருந்து 8, அதிகபட்சம் 9 இதுக்குள்ளே வந்து நவகிரகம் சுற்றிட்டு நல்லெண்ணெய் தீபம் போடலாம். சனிக்கிழமை வந்து காலையில் ஒரு வேளை வந்து சாப்பிடக்கூடாது. மதியம் வந்து அன்றைக்கி செஞ்ச வடித்த சாதமும் அன்றைக்கி வாங்கின ஃப்ரெஷ்ஷான தயிரும் ஒரு பிஞ்ச் எள்ளு இதில் கலந்துட்டு இந்த மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி 12 மணிக்கு உச்சி வெயிலில் காகைக்கு சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்றது நல்லது. வழிபாடு 2, மாதத்தில் 2 முறை வர பிரதோஷம். வளர்ப்பிறை தேய்பிறை இரண்டுத்தில் வர பிரதோஷத்தில் நரசிம்மர் கோயிலாக இருந்தால் பானகம் செஞ்சு வச்சு வரவங்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். நரசிம்மருக்கு துளசி வாங்கி சாப்பிட்ருங்க, துளசி மாலை வாங்கி. சிவபெருமான் கோயிலாக இருந்தால் நந்தீஸ்வர பகவானுக்கும் சிவபெருமான் வில்வ மாலை வாங்கி சாப்பிட்ருங்க. இந்த 2 கோயிலுமே ஏதாவது ஒரு கோயில் அட்டன் பண்ணுங்கள். அந்த 1.5 மணி நேரம் ஃபுல்லாக அட்டன் பண்ணணும். அதுதான் வந்து நல்ல பலன். முடிகிறவங்க பிரதோஷம் அன்னைக்கு காலையிலேருந்து சாயங்காலம் பிரதோஷம் அட்டன் பண்ணுற வரையும் உபவாசம் இருங்க. அதுக்கப்புறம் பிரதோஷத்துக்கு அப்புறம் வந்து சாப்பிடலாம் நைட்டு. வழிபாடு 3, ஏகாதசி திதியில் அன்னைக்கு ஃபுல்லாக ஏகாதசி ஆரம்பிச்சதில் அன்னைக்கு ஃபுல்லாக விரதம் இருந்து மறுநாள் வந்து துவாதசி ஆரம்பிக்கிற வரையும் விரதம் இருந்துட்டு துவாதசியில் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துட்டு ஏழை எளியவர்களுக்கு குறைஞ்சது 3 பேருக்கு, அதிகபட்சம் வந்து 9-11 பேருக்கு அன்னதானம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உணவு உட்கொள்ள வேண்டும். அகத்திக்கீரை உங்கள் சமையலில் அன்றைக்கி இருக்கணும். நாம சங்கீர்த்தனம்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு பெருமாள் மந்திரம் அன்றைக்கெல்லாம் வந்து உச்சரிச்சுக்கினே இருக்கணும். இது நல்லது மக்களே. இது மூன்றுமே இருப்பதிலேயே மிக சக்தி வாய்ந்த வழிபாடு. எத்தனையோ சிறந்த வாரம், திதி, நட்சத்திர வழிபாடு இருந்தாலும் அதுவும் உத்தமமான வழிபாடு தான். இருக்கிறதுலே இது மூணும் வந்து கஷ்டத்தை போக்கக்கூடிய வழிபாடு. ஒரு மனுஷனுக்கு கஷ்டம்னா தாங்க முடியாத அளவுக்கு ஒருத்தர் யார் இருக்காங்களோ அவங்க வந்து இந்த 3 வழிபாடு பண்ணாங்கன்னா வாழ்வில் வந்து அவங்க வெற்றி அடையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கையில் நமக்கு எதுவுமே அமையலை அப்படின்னு சொல்கிறவங்க ஏகாதசி விரதம் தொடர்ந்து இருந்துன்னு வரவங்களுக்கு இல்லையோ நமக்கு எது செட் ஆகுன்றது அவராக ஒன்று கொடுப்பாரு. அது நம்மளுக்கு நிலையாக இருக்கும். அதை அப்படியே நம்ம பிடிச்சிக்கின்னு மேலே வந்துடலாம். மற்றும் ஏகாதசி விரதம் இருப்பதனால நம்மளுக்கு முக்தியும் நிச்சயமாக உண்டு. மற்றும் இதெல்லாம் இல்லாமல் எனக்கு வந்து தனியாக எனக்கு ஜாதகம் பார்க்கணும், பர்சனலாக என் ஜாதகம் பார்த்து அதுக்கு உண்டான தீர்வு எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கால் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம.